பாசமிகு பார்வையாளர்களே, இன்று நமது நாடு நமது அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய எழுபத்தைந்து ஆண்டு கடந்து நீடித்து நிற்பதை நினைவூட்டியும், அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் வெளியிடுகிற முறையிலே இன்று எல்லா கட்சிகளும், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எல்லா கட்சிகளும் இன்று இதை பாதுகாப்பது என்று சபதம் ஏற்கிறார்கள். உலகிலேயே மிக அதிகமான பக்கங்கள் கொண்ட சட்டம், உலகிலேயே மிக அதிகமான சுதந்திரத்தை கொடுக்கிற சட்டம் என்றெல்லாம் இது பாராட்டப்படுகிறது. ஒரு விதத்தில் அது வாஸ்தவம் தான். டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி இந்த சட்டம் நல்லவங்க கையில் போனால் நல்லதே நடக்கும், கெட்டவங்க கையில் போனால் அதுக்கும் பயன்படுத்த முடியும். அவ்வளவு தாராளவாதமான சட்டம் என்று அவரே குறிப்பிடுகிறார். ஆனால் அரசியல் நிர்ணய சட்டம் என்பது நல்லவர்கள் போனாலும் இல்லை கெட்டவர்கள் போனாலும் அந்த சட்டத்தினுடைய உயிர் நாடியானது தொடர்ந்து நீடிக்கும் என்ற நிலைமையை அந்த சட்டம் வந்து நேர்மையானது, நியாயமானது என்றாகும். நமது அரசியல் சட்டத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. இவர்கள் எல்லாம் அம்பேத்கரை மட்டும் சொல்லி அதை இது பண்றாங்க. உண்மையிலேயே இந்த சட்டத்தை உருவாக்கியவர்கள்ல அம்பேத்கர் போன்ற ஜனநாயகவாதியும் இருந்தார்கள், அல்லாடி கிருஷ்ணசாமி போன்ற சனாதன தர்மவாதிகளும் இருந்தார்கள். சனாதன தர்மவாதிகள் அவர்களுடைய கருத்துக்களை அதில் ஏற்றி வைத்தார்கள். இப்ப இன்று மோடியினுடைய சனாதன தர்மத்திற்கு அது இடம் கொடுக்கிறது. நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய பெரும்பான்மையில் நம்முடைய சட்டத்தை திருத்தக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரம் தான் கெட்டவர்களும் அதை பயன்படுத்த பயன்படுகிறது. எனவே அந்த அதிகாரத்தை நாம் இல்லை மக்களுடைய கருத்து தெரியாமல் வாக்கெடுப்பெடுக்காமல் அரசியல் நிர்ணய சட்ட அடிப்படை உரிமை கை வைக்க கூடாது என்ற நிலைமை வந்தால் ஒழிய இந்த அரசியல் நிர்ணய சட்டம் கெட்டவர்களில் போனாலும் நல்லதே நடக்கக்கூடிய நிலைமை வந்துடும். அதைத்தான் நான் பார்க்க வேண்டும். ரெண்டு வரலாறுல அது கொஞ்சம் கவனிக்கணும். வரலாறு எப்படி அரசியல் நிர்ணய சட்டம் உருவான வரலாறு என்ன? அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி என்று உருவாக்கினார்கள். அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி என்பது அனைவருக்கும் வாக்குரிமை என்ற அடிப்படையில் உருவாக்கப்படவில்லை. சொத்து இருக்கவங்க தான் அதில் நிற்க முடியும், தேர்ந்தெடுக்கப்பட முடியும். அது மட்டுமல்ல, இந்த அசம்பிளி உருவாகிற பொழுது கம்யூனிஸ்ட் இயக்கம் தடை செய்யப்பட்டிருந்தது. அதில் எந்த கம்யூனிஸ்டும் பங்கு பெற முடியல. எனவே இன்னொரு மாற்று கருத்து, ஒரு சோசியலிச கருத்து அங்க போவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு காலத்தில் உருவானது. ஆனா இதே காலத்தில் நீங்க கவனிக்கணும், இதே காலத்துல தான் இலங்கையிலையும் அரசு நிலை சட்ட அசம்பிளியை உருவாக்குனாங்க. ஆனா அங்க என்ன பண்ணாங்க, அனைவருக்கும் வாக்கு கொடுத்துட்டு, யாரு, பிரிட்டிஷ் அரசு டொமினியன் அந்தஸ்திலே அனைவருக்கும் வாக்கு கொடுத்து அது அனைவரும் பங்கெடுக்கக்கூடிய முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. ஆனால் நம்ம வந்து சொத்துள்ளவங்க மட்டும் இருந்த ஒரு அசம்பிளி. எனவே இதுல முழுக்க முழுக்க சாய்மானம் எந்த பக்கம் இருக்கு என்பதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நம்ம நாட்டினுடைய முதன்மையில் வந்த அரசியல்வாதிகள் அனைவருமே சோசியலிச சித்தாந்த பிடிப்புள்ளவர்களாக இருந்தார்கள். சோசியலிசத்தை பற்றி ஒரு நல்ல நிலைமை மக்கள் மத்தியிலே பரவலாக இருந்தது. சோசியலிசம் தான் மாற்று என்ற கருத்து பரவலாக இருந்தது. எனவே அரசியல் ஆரம்ப காலத்தில் அது பல நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தது. இப்பொழுது மோடி அவர்களுடைய கையிலே சிக்கி அது தவிக்கிறது. அங்கு மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தினுடைய எல்லா அம்சங்களையும் பாமர மக்கள் புரிகிற முறையிலேயே மக்கள் வந்து சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய சக்தியாக மக்களை மாற்றக்கூடிய முறையிலே அது மாற்றப்பட வேண்டும். இந்த சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்களின் ஆதரவு தேவை. எனவே மக்களிடம் இந்த சட்டத்தினுடைய நிறைகுறைகளை விளக்கி இந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்டை வந்து இடதுசாரிகள் கட்ட வேண்டும் என்பதுதான் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு நினைவு நாளில் நாம் நினைவுகூர வேண்டிய கடமையாகும்.